வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமராஜர் கலாம் கல்வி அறக்கட்டளை சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பேரூர் மரியாதைக்குரிய பேரூர் ஆதீனம் வந்து கலந்துக்கிறாங்க. சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்க தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு. என்ன பட்டம் தெரியுமா? என்ன பட்டம்னா இளம் புயல் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை தமிழக பாஜக மாநில தலைவருக்கு பேரூர் ஆதீனம் வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. இப்போ இந்த தகவல் திமுக அதிமுகவுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இளம் புயல் அப்படிங்கிற பட்டத்துக்கு அண்ணாமலை தகுதியானவரா? டெஃபினட்டா தகுதியானவர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ்ல மிக குறைந்த வயது அரசியல்வாதி யாரு? அண்ணாமலை. குறைந்த வயதிலேயே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தினவர், ஏற்படுத்தி இருக்கிறவர் அண்ணாமலை. அதனால அண்ணாமலைக்கு இளம் புயல் அப்படிங்கிற பட்டம் 100% சரியானது அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. நிறைய பேர்கிட்ட இது குறித்து கேள்விகள் தனியார் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அண்ணாமலைக்கு இளம் புயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் வந்து வழங்கப்படுது, பேரூர் ஆதீனம் வழங்கியிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது டிஎன் பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை அண்ணாமலை ஏற்படுத்தியிருக்காரு. பாலிடிக்ஸ்க்கு வந்து கொஞ்ச நாள்லயே இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதனால இளம் புயல் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு சரியான பட்டம் தான் அப்படின்னு நிறைய பேருடைய கருத்தை நம்ம பார்க்குறோம். இது டாபிக் 1. ரெண்டாவது டாபிக், உச்சநீதிமன்றத்தில் முல்லை பெரியாறு டேம் தொடர்பாக ஒரு மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. என்னன்னா, முல்லை பெரியாறு டேம் வந்து வீக்கா இருக்கு, ஒருவேளை அந்த அணை உடஞ்சிருச்சு அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து மக்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி முல்லை பெரியாறு டேமு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு டேமை வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருவேளை அந்த அணை உடஞ்சிருச்சுன்னா அது நடந்துரும் இது நடந்துரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, காமிக் கதை இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேரளாவுக்கு குட்டு வச்சிருக்காங்க. இது டாபிக் 2. ஆனால் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? பிரதமர் modi அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காரு. இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் குறித்து பல்வேறு விஷயங்கள்ல பேச்சு வந்து நடந்திருக்கு. இந்த ஸ்பீச்சுக்கு பிறகு, இந்த கான்வர்சேஷனுக்கு பிறகு ட்ரம்ப் அந்த நாட்டு மக்கள்கிட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன தெரியுமா? அடுத்த மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அமெரிக்காவுக்கு வரப்போறாரு, நரேந்திர modi யை ரிசீவ் பண்ண நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டு மக்கள்கிட்ட இந்த செய்தியை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்? சென்னையில் அதிர்ச்சி அப்படிங்கிறது நாலாவது டாபிக். நம்மளுடைய தேசிய புலனாய்வு அமைப்பு சென்னையில் சில இடங்கள்ல ரைடு வந்து நடத்தியிருக்காங்க. அந்த ரைடுல ISIS பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, பயங்கரவாத அமைப்பு ISIS, அதனுடைய தமிழக பிரிவு தலைவரை அல்பாசித் அவனுடைய பேரு, அவனை இப்ப கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த அல்பாசித் அப்படிங்கிறவன் ISIS பிரிவுடைய தமிழக பிரிவு தலைவராக செயல்பட்டிருக்கான்.
அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தமிழக கல்லூரி மாணவர்களை குறிவைத்து அவங்கள மூளை சலவை செய்து ISIS பயங்கரவாத அமைப்புல சேர்க்கிறது தான் அவனுடைய நோக்கமா. வாட்ஸ்அப் மூலமாக, டெலிகிராம் மூலமாக குரூப்பெல்லாம் வச்சு இது மாதிரி தமிழக இளைஞர்களை மூளை சலவை செய்து பயங்கரவாத அமைப்புக்குள்ள சேர்க்கக்கூடிய வேலையை பார்த்துருக்கான் இந்த அல்பாசித் அப்படிங்கிறவன். இப்போ அவனை தேசிய புலனாய்வு அமைப்பு இப்போ கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் 4. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குடியரசு தினத்தை ஒட்டி ஜம்மு காஷ்மீர்ல இருந்து ஒரு அழகான வீடியோ வெளிவந்திருக்குங்க. ஜம்மு காஷ்மீர்ல ட்ரால் சவுக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, புல்வாமா மாவட்டத்தில் இருக்கு. அங்கே இந்திய தேசிய கொடி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஏற்றி நம்ம தேசிய கீதத்தை பாடக்கூடிய ஒரு அழகான வீடியோ. இப்படிதான் லால் சவுக் அப்படிங்கிற இடம் ஜம்மு காஷ்மீர்ல இருக்குது. ஒரு காலகட்டத்தில் தீவிரவாதிகள் முடிஞ்ச லால் சவுக்கில் வந்து தேசிய கொடியை ஏற்றி காட்டுங்க அப்படின்னு சவால் விட்டானுங்க. ஆனால் இன்னைக்கு லால் சவுக்கில் நம்ம தேசிய கொடி வேற லெவலில் பறந்துக்கு இருக்கு. அதே மாதிரி தான் அந்த ட்ரால் சவுக் அப்படிங்கிற இடம், இந்த இடத்துலையும் முடிஞ்சா தேசிய கொடியை ஏற்றி காட்டுங்க அப்படின்னு தீவிரவாதிகள் ஒரு காலகட்டத்தில் வந்து பிரிவினைவாதிகள் தீவிரவாதிகள்லாம் கொந்தளிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ட்ரால் சவுக்குலையும் இந்திய தேசிய கொடி பட்டொலி வீசி பறந்துக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்படுறோம். இதுக்கெல்லாம் காரணம் ஆர்டிகிள் 370 தூக்கி வீசினது மிக முக்கியமான காரணம். நரேந்திர மோடிக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.